NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம் என்ன? அதாவது 2025ஆம் ஆண்டு ஆனி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ஆனி மாதம் என்ன கிழமையில் பிறக்கப்படுகிறது, என்ன நட்சத்திரத்தில் வருகிறது என்பது பார்க்கும்பொழுது, ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஆனி 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளே சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய பிரகாசம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு, சிவபெருமானை எவ்வளோ தூரம் நீங்கள் முழுமையாக முழு மனதுடன் பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்கிறது கருத்து. அதே போல் இங்கே இன்னொரு விஷயமும் இண்டிஷன் ஆகுது. என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள்னு சொல்லிட்டோம். ஏன்னா சூரியனுடைய நாள் தான், சிவனை தான் மெயினாக வழிபாடு செய்வோம். அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ இந்த 2025 ஆனி மாதத்தில் முழுமையாக சிவனுடைய முழுமையான ஆதிக்கமும் அதே போல் நம்முடைய பெருமாளுடைய முழுமையான ஆதிக்கமும் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சளவு நீங்கள் இந்த மாதத்தில் சிவபெருமாளையும் சரி பெருமாளையும் சரி மனசார வழிபாடு செய்யுங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும். திதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது கோவில்கள் வழிபாடுகளுக்கு சிறந்த மாதம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனி மாதத்தில் தான் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். எல்லா கோயில்களையும் பாருங்களேன், ஒவ்வொரு ஏரியா வாய்ஸாக எப்படி ஆடி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அதுபோல் ஆனி மாதத்தையும் இறை வழிபாடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, எல்லாருமே வந்து கேட்குறாங்க, சார் ஆனி மாதம் வீடு மாற்றலாமா?
ஆனி மாதம் வாடகை வீடோ இல்லை ஒத்திக்கோ வீடு மாறி போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஆனி மாதத்தில் மட்டும் தயவு செய்து வீடு மாற்றம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். ஆடி 18க்கு அப்புறம் வேணால் நீங்கள் வீடு மாறுறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆனி மாதம் வீடு மாறக்கூடாது. சரி, வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா? புதிய வீடு கட்டணும்னு பார்த்துருக்கோம், இடம் வாங்கி போட்டோம், வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாமானா அதையும் தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியோ அல்லது புதிய வீடு பால் காய்ச்சுறதையோ தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது நம்மளுடைய கருத்து. சரி, இந்த ஆனி மாதம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வியாழக்கிழமை வருது. ஆனி மாதம் கரெக்டாக வியாழக்கிழமை வருதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடுகளுக்கு சிறந்தது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆனி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை வரனால சித்தர்கள் வழிபாடு அன்னைக்கு எல்லாருமே பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் உள்ள சித்தர்கள் சீவசமாதி அடைந்த இடங்களில் போய் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்ட எந்த செயல்பாடாக இருந்தாலும் உங்களை மாற்றி அமைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த ஆனி மாதத்தில் அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆனி 10ஆம் தேதி இரவு 7 மணிக்கு ஆரம்பித்து 11ஆம் தேதி மாலை வரையும் இருக்கிறது. அப்போ நீங்கள் அமாவாசைக்கு எப்போ திதி கொடுக்கலாம் அப்படின்னா 11ஆம் தேதியை செலக்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் கரெக்டாக வரும்போது அமாவாசை இருக்கிறது தான் சிறப்பு. அப்போ நீங்கள் ஆனி மாதத்தில் திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க 11ஆம் தேதியை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய சிறப்பு என்பதை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய தன்மைகளை வச்சு தான் நம்ம ஆனி மாதத்தை நிர்ணயம் செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்குது, அந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக, கோச்சார கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல உள்ள நுழைகிறார். இவ்வளவு நாட்களாக ஒரு மாத காலமாக சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 7ல் அமர்ந்திருந்தார். இப்போ 8ஆம் இடத்துல சூரியன், குரு, புதன் இந்த மாதத்தின் துவக்கத்தில். அதே போல் 9ஆம் இடத்துக்கு புதன் பகவான் 26ஆம் தேதி மாறுறார், அப்படியே மாறி ட்ராவல் ஆகிறாரு. ஸோ 22ஆம் தேதி அவர் வந்து 22/6/2025 புதன் பகவான் வந்து கடகராசிக்குள்ளே நுழைவார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், கேது பகவான். உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக வந்து 4ஆம் இடத்துல ராகு பகவான், 5ஆம் இடத்துல சனி பகவான், 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆரம்பத்தில் இருக்கிறார். அதுக்கடுத்து 7ஆம் இடமான ரிஷபராசிக்குள்ள சுக்கிரன் நுழைவார். ஸோ இந்த கிரகங்களுடைய அமைப்பின் ரீதியாக விருச்சக ராசினியர்களுக்கு என்ன ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னா, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். ஏதாவது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்களை செஞ்சிரு, இதை செஞ்சால் அது கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இன்டியூஷன் உங்களை வந்து கூட இருக்க நபர்கள் யாருன்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து அரசாங்கத்துக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ எதிராக எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். பொறுமையாக இருக்க வேண்டிய அதே அந்த ஒரு விஷயந்தான் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய விஷயம். அதை தவிர்த்து உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அது சந்தோஷமான விஷயம். ஆனால் கேதுவோடு அமர்ந்திருக்கிறார். அப்போ நம்மளுடைய விருச்சிகராசிக்காரர்கள் எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் 2 முறைக்கு 3 முறையாவது யோசித்து நிதானமாக செய்யணும். இவ்வளோ இந்த சொன்ன இந்த விஷயங்கள் மட்டும்தான் கவனம். இதுக்கு அடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்புன்னு தான் சொல்ல முடியும். உங்களுடைய வேலையில் வேகம் இருக்கும், முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும், பொருளாதார தடை இல்லாத சூழ்நிலைகள், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எங்கேயாவது பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, இல்லை பணம் கேட்டிருக்கீங்க, பணம் கேட்ட இடத்துல கிடைக்க மாட்டேங்குன்னு வருத்தப்பட்டுக்கிறீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் ஒரு சாதகமான சூழ்நிலையை கொடுக்குது. ஸோ அந்த பணத்தை வந்து தேவையான விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தேவையில்லாமல் அதிகமான ஒரு விரைய செலவுக்கு பயன்படுத்திட வேண்டாம் என்பது கருத்து. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த மாதத்தில் ஏதாவது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. வீடு இடமாற்றம் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஆனி மாதத்துடைய புது பலன்லேயே சொல்லியிருப்போம், வீடு இடமாற்றம் செய்யக்கூடாது. இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் வந்தாலும் தள்ளி போட்டுருங்க. ஓகேவா? ஸோ வீடு மனை வாங்குவதற்கான சூழ்நிலை உண்டு. அதற்கான பிளான் போடலாம். ஸ்டார்ட் பண்ணுறது நம்ம அடுத்த மாதம் தான் ஸ்டார்ட், அது ஆடி 18க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அதுக்கான நீங்கள் பிளான் வேணால் போட்டுக்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக நம்மளோட விருச்சிக ராசியில் யார் சொந்தமாக தொழில் தொடங்கி அந்த தொழிலில் சின்ன லாக் இருக்குது, எப்படி ரிலீஸ் பண்ண முடியலன்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா உறுதியாக அந்த தொழில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு, முன்னேற்றமும் உண்டு. பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் வர மாதிரி உங்களுடைய தொழிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அலுவலக பணிகளில் அரசாங்க வேலையில் யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் வேலையை ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா அரசாங்கம் அப்படின்னு வந்துட்டால் ஆனி மாதத்தில் விருச்சிகராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு என்பது உண்மை. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, போன ஆனி மாதத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். போன ஆனி மாதத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு லாக் ஏற்பட்டிருக்கு, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயமோ இல்லை அதிகாரி மூலமாக என்ன லாக் ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த வட்டமும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு.
அரசாங்க வேலையை பார்க்குறவங்க அவங்களுடைய வேலையை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது உண்மை. இப்போ அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்தால் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா நேர்மையான முறையில் கரெக்டாக எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகி அதற்கு ஒரு இன்டர்வியூ வருது, இல்லை ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா வெற்றி உண்டு. மறைமுகமான முறையில் பணத்தை கொடுத்து வாங்கணும் யாராவது சொன்னாங்கன்னு சொல்லி முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சொந்த தொழில் செய்து கொண்டு சிறு தொழிலோ பெருதொழிலோ சிறு வியாபாரியாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுக்க வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்க உறுதியாக வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் நம்மளை விருச்சிக ராசியில் யாரெல்லாம் கொஞ்சம் மூவபிள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, அதாவது அலைந்து திரிந்து வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு உறுதியாக லாபம் இரட்டிப்பாகும். உங்களுடைய தொழிலில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போது, நல்ல மாற்றம் வரப்போகுது. விருச்சிக ராசி மாணவர்கள் படிப்பில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும், அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல் ஒரு இப்போ வந்து காலேஜ் செலக்ட் பண்ணுறீங்க, ஸ்கூல் செலக்ட் பண்ணுறீங்கன்னா உறுதியாக கொஞ்சம் அந்த ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு சேர்ந்தீங்கன்னா அடுத்த மாதத்துலேருந்து நிம்மதியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் உங்களுக்கு சூழ்நிலையை உருவாக்கி தரும் என்பது உண்மை. இருக்கிற இடத்துல சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் தயவுசெய்து அதை பற்றி கண்டுக்கிறாமல் நீங்கள் நீங்களாக இருங்க. உங்களுக்கு உறுதியாக இந்த மாதத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிரகங்கள் அதிகமாக வாய்ப்பளிக்க போகுதுங்கிறத குறிக்கிறேன். இது வந்து பொது பலன்களே, கோச்சார கிரகங்களுடைய பொது பலன்களே.